மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே.
உள்ளத்திலே நன்றி என்று ஆண்டவருக்கு சமர்ப்பணமாக்கி சொல்லுவோமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். என் குடும்பத்தை ஆசிர்வதிக்கின்றவரே, என்னுடைய பிள்ளைகளை வாழ்வித்து கொண்டிருக்கின்றவரே, என்னுடைய தொழில் துறைகளை ஆசிர்வதித்து காத்து வழிநடத்தி வருகின்றவரே, என்னுடைய எண்ணங்கள் சிந்தனைகளை எல்லாம் அறிந்து என் அருகிலே எப்பொழுதுமே உடன் பயணிக்கின்றவரே, இந்த வேளையிலே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். நாங்கள் சொல்லுகின்ற நன்றி எவ்வளவு பெரியது என்பது எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, இந்த வேளையிலே நன்றி என்ற வார்த்தையை எங்களுடைய உள்ளத்திலே உச்சரித்து பிரசன்னமாக இருக்கின்ற இந்த நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக நின்றவர்களாக, நன்றி சொல்ல மறந்த பாவிகளாக நாங்கள் எண்ணி இந்த வேளையிலே நன்றி சொல்லுவோமா? எபினேசர் நீர்தான் ஐயா, எப்பொழுதுமே உதவுகின்றவராக இருக்கின்றீரே ஆண்டவரை, இதுவரை காத்தீரே.
எல்ரோயி எல்ரோயி, என்னை எப்பொழுதுமே கண்டீரே என்று இந்த வேளையிலே ஆண்டவரை பார்த்து சொல்லுவோமா? பிரியமானவர்களே, எபினேசர் என்றால் கடவுள் உதவுகின்றவராக இருக்கின்றார் என்பது பொருளாக இருக்கிறது. பெலிஸ்தியருக்கும் இஸ்ராயலிற்கும் நடந்த போரிலே இஸ்ராயலரை அவர் மீட்டவராக இருக்கின்ற கடவுளை நோக்கி அவர்கள் நன்றி சொன்னதைப் போல இந்த வேளையிலே நாங்களும் நன்றி சொல்லுவோமா? எங்களை மீட்டார், எங்களை காக்கின்றார், எங்களை அரவணைக்கின்றார், எங்களை அன்பு செய்கின்றார் என்று சொன்னால் இந்த வேளையிலே நெஞ்சோடு கரங்களை வைத்துக் கொண்டவர்களாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? எல்ரோயி என்பதனுடைய பொருள் கடவுள் நம்மை காண்கின்றவராக இருக்கின்றார். பாவிகளாக இருந்தாலும், ஏழைகளாக இருந்தாலும், பலவீனங்களோடு இருந்தாலும், எந்த வேளையிலும் நம்மை கண்கொண்டு உற்று நோக்குகின்ற வல்லமையுள்ள ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து இருக்கிறோம் என்பதை உணர்ந்து, ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறேன், என் வாழ்வை நினைத்து நன்றி சொல்லுகிறேன் என்று சொல்லி நன்றியோடு பாடுவோமா?
எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா,
நன்றி ஐயா.
கோடி கோடி நன்றி ஐயா.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
நன்றி
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
என்னை என்னுடைய தடைகளை எல்லாம் உடைக்க வல்லவராக இருக்கின்ற நற்கருணை ஆண்டவர் நம் முன்னிலையிலே பிரசன்னமாக இருக்கின்றார். என் வாழ்விலே வந்த அனைத்து தடைகளையும் கடக்க வைத்த வல்லமையுள்ள ஆண்டவர் என்னுடைய குடும்பத்தை நோக்கி வந்த அவமானங்களை, படுதோல்விகளை, இயலாமைகளை, கடன் தொல்லைகளை, வறுமைகளை, அங்கலாய்ப்புகளை, அவமானங்களை எல்லாம் தானே தாங்கிக் கொண்டவராக, தானே அனைத்தையும் ஏற்றுக்கொண்டவராக, என் சார்பாக இருந்து நமக்காக போரிடுகின்றவராக இருக்கின்ற வல்லமையுள்ள ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நன்றி சொல்லுங்கள். மனதார நன்றி சொல்லுங்கள். ஆண்டவருடைய பாதத்திலே நின்று நன்றி சொல்லுகின்ற பொழுது அவர் நம்மை கண்ணு கண்ணுற்றுகின்றவராக இருக்கின்றார், கண்ணோக்குகின்றவராக இந்த இயேசு ஆண்டவர் இருக்கின்றார். சோர்ந்து போகின்ற நேரங்கள் எல்லாம் என் கரம் பிடித்து வழி நடத்தியவர் இந்த வேளையிலே இருக்கின்றார். என்னுடைய வாழ்க்கையிலே நான் தனிமையாக அழுத பொழுது, யாருமே இல்லை என்று நினைத்த பொழுது, நோயினாலே அங்கலாய்த்த பொழுது, வறுமையிலே இருந்த பொழுது ஆண்டவர் என்னோடு இருந்திருக்கின்றார். என்னை கரம் பிடித்திருக்கின்றார். என் பிள்ளைக்கு வாழ்வு கொடுத்திருக்கின்றார். என் குடும்பத்தை ஆசீர்வதித்திருக்கின்றார். எங்களை எல்லாம் மேன்மைப்படுத்தியவர் வேறு யாரும் அல்ல. மனிதர்கள் நம்மை விட்டு ஓடிவிடலாம் பிரியமானவர்களே. பெற்ற தாய் என்னை மறந்து போனாலும் நான் உன்னை ஒரு பொழுதுமே மறக்க மாட்டேன் என்று சொன்ன உயிருள்ள ஆண்டவர் இந்த வேளையிலே நம்மோடு இருக்கின்றார். நன்றி சொல்லி, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே என்று சொல்லி நன்றியோடு பாடுவோமா?
தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே.
தடைகளை உடைத்தீரையா, ஆடவிட
சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே.
வாக்கு தந்து
நன்றி நன்றி
நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகின்றோம்.
கோடி கோடி நன்றி,
கோடி கோடி நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன் நன்றி சொல்லுங்க. மீண்டும் மீண்டுமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி நன்றி, சத்தமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. என்னை இந்த நேரத்திலே அழைத்திருக்கின்றாரே, ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கின்றாரே, நன்றி ஆண்டவரே, நன்றி நன்றி ஐயா இயேசுவே, நன்றி. உமக்கு நன்றி சொல்லுகின்றோம் என்று சொல்லுங்க. உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி சொல்லுங்க. என்னை காக்கின்றவரே நன்றி, என்னை அபிஷேகம் செய்கின்றவரே நன்றி, என்னோடு வாழுகின்றவரே நன்றி அப்பா, எல்லாவற்றுக்காகவும் நன்றி இயேசுவே. நன்றி நன்றி ஐயா, ஆ
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.